என்னங்க இந்தாங்க முறுக்கு சாப்பிடுங்க.
ஏம்மா முதல்ல தானே சாப்பிட்டேன், நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுங்க இந்தாங்க, டிவியை பார்த்துட்டு சாப்பிடுங்க. நல்லா நொறுக்கு நொறுக்கு நொறுக்குங்க.
அட வேணாண்டி.
ஆமா இப்ப வேணாம்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் ஆடி 18 அன்னைக்கு முறுக்கு சுட்ட அதை சுட்ட இதை சுட்ட கண்ணுல காட்டினியான்னு என்னையவே கேட்பீங்க. நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு நீ ஏன் மொச்சுக்குன்னு அதுக்கப்புறம் என்னையவே சொல்லுவீங்க. இந்தாங்க சாப்பிடுங்க.
ஐயோ நான் அப்பெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டேன். நீ வேணாண்டி அம்மா, உடடி அம்மா.
சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
அடி பாவி, உன் பாசத்துக்கே ஒரு அளவு இல்லாம போச்சு, எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க. போதும், வேண்டாம்.
ஏமா அதான் மாப்பிள்ளை வேணான்றாருல, வீடு.
ஏங்க மறுக்க சொல்லிட்டேன், கொடுக்கும்போது வாங்கிக்கங்க, அதுக்கப்புறம் கேட்கும்போது இல்லைன்னா என்ன சொல்லக்கூடாது.
அட தெய்வமே, கேட்க மாட்டேன் தெய்வமே.
சொல்லிவிட்டேன், அதுக்கப்புறம் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது.
ஐயப்பா கேட்கல அம்மா, நீ சாப்பிடம்மா.
நீ எடுத்து சாப்பிடுமா.
நம்மளாம் சாப்பிட்றது இருக்கட்டும், மகாவுக்கு அங்கே போட்டு கொடுத்தியா?
அட இல்லையேம்மா, மறந்தே போயிட்டேன்.
முதல்ல வயிற்றுக்குள்ள காய்ச்சி போட்டு கொடுமா, நம்ம அப்புறம் கூட சாப்பிட்டுக்கலாம்.
இப்போத்தான் உட்காந்தேன், கால் வலிக்குது. பின்னாடி பக்கம் வேற உட்காந்துருக்காங்க.
ஏடி எனக்கு தாண்டி வயசாகி போச்சு உக்காரு, உனக்கு என்னடி வயசாகி போச்சு? நல்ல ஓடி ஆடுற வயசுல உக்காந்துக்கிட்டு கால் வலிக்குதாம்ல.
ஆமாத்த, உங்க புள்ள கிழவிகளை விட மோசம். கைய வலிக்குது காலை வலிக்குதுன்னு ராத்திரியெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்கிறா.
ஏன் வலி எனக்கு? அன்பு, அன்பு குட்டி,
அத்த, நாய்கிட்ட ஒரு வேலை சொன்னா நாய் வாளுக்கிட்ட அந்த வேலையை சொல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்ப சரியா போச்சு பாத்தீங்களா?
அன்பு தங்கம், பின்னாடி அத்தையும் மாமாவும் இருக்காங்க, இதை கொண்டு போய் கொடுக்குறியா? இந்தா கீழே போட்டுறாம கொண்டு போய் கொடு.
அன்பு குட்டிக்கு இந்த Dress நல்லா இருக்குல்ல? ஆமாண்டி தங்கம், சூப்பரா இருக்கு.
ஏங்க இது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எனக்கு இந்த தீபாவளிக்கு சேலை எடுத்து கொடுத்தீங்கல்ல, அந்த சேலை சும்மாவே பீரோக்குள்ள பூட்டி கிடந்துச்சு. அதுதான் இந்த தடவை தச்சிருவோமே பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு தச்சா நல்ல அம்சமா அமைஞ்சு போச்சு.
ஆமா என்கிட்டயும் 2-3 பட்டுச்சாலையெல்லாம் இருக்கு, அதையும் இந்த மாதிரி தச்சு போட்டு விட்டா ஒரு பிள்ளையாவது கட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்னத்தை காட்டுறோம் வைக்கிறோம், அது அப்படியே பூட்டி கிடக்குது.
சரி சரி, பின்னாடி இருக்காங்க அத்தையும் மாமாவும், கொண்டு போய் கொடுப்போம்.
அடுத்த வருஷம் நேரம் அன்புக்கு ஒரு ஜோடி வந்துடும்.
வளகாப்புக்கு வேற என்னென்னலாம் செய்யலாம்னு சொல்லி அது எல்லாத்தையும் பண்ணிடலாம்.
வேண்டாம் மாமா, சும்மா எதுக்கு ஆடம்பர செலவெல்லாம்?
இதுல என்ன ஆடம்பர செலவு இருக்கு? நீ இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். போதாத குறைக்கு கடன்காரன் வீட்டுக்கே வந்துருவான் கடன் கேட்டு. கடன்காரனுக்கு பயந்துகிட்டு எத்தனையோ நாள் நாங்க வீட்டை பூட்டிக்கிட்டு இருந்திருக்கோம். சாப்பாட்டுக்கே அரிசி இருக்காது. அந்த நேரத்துல ஈர துணியை நனைச்சு வயிற்றுல கட்டிக்கிட்டு அப்படியெல்லாம் இருந்திருக்கோம். அப்படியாப்பட்டவங்க இன்னைக்கு 3 நேரம் வயிறார சாப்பிடுறோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு தானம் பண்றோம். கடன் அடைச்சாச்சு, வீட்டு பத்திரத்தை மீட்டாச்சு, எல்லாமே நல்லபடியா அமைஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது உனக்காக இதை செய்யாம நாங்க வேற யாருக்கு செய்யறது?
அதுக்குன்னு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச மொத்தத்தையும் செலவு பண்றதா மாமா?
இதே செலவுன்னு நினைக்கிற? கல்யாணத்துக்கு நம்ம ஒண்ணுமே செலவு பண்ணிக்கல. அச்சோ அன்பு, நீ சாப்பிடலையா? நீ எடுத்துக்கோ. சரி தங்கம், பாத்து போங்க. இந்த மகா சாப்பிடு.
ஐயோ மாமா, அவங்க செய்யும் போதே கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிடு வயிறெல்லாம் நிறைஞ்சு போச்சு.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
இல்லை மாமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
அத்தை ஃபோன் பண்ணாங்களா?
எதுக்கு மாமா இப்போ அவங்கள பத்தி பேசுறீங்க நல்ல நேரத்தில்?
என்னப்பா எப்படி பேசுற? என்னதான் இருந்தாலும் அத்தை உன்னோட அம்மா.
பெரிய அம்மா, நான் அவங்க கிட்ட என்ன மாமா எதிர்பார்த்தேன்? அவங்க எனக்கு இதை செய்யணும் அதை வைக்கணும் அப்படின்னு ஒரு நாளாவது எதிர்பார்த்திருப்பேனா உங்ககிட்ட? ஏன் நீங்க எதை செய்யலைனாலும் சரி, அவங்க எதை செய்யலைனாலும் ஏதாவது வாய் திறந்து கேட்டிருப்பேனா? அவங்களாவே தானே வாயை விட்டு சொன்னாங்க, அப்பா இப்போ இதை வாங்கி தரேன்றாரு அதை வாங்கி தரேன்றாருன்னு. கடைசியில பார்த்தா ஒண்ணுமே செய்யல. அதுவும் இல்லாம பெரிய மாமி பெரிய மாமி கூட்டிட்டு வந்து சேலை துணி எடுத்து தரேன்றாங்க. என்னைய இவங்க பெத்தாங்களா இல்ல அவங்க பெத்தாங்களா? அவங்க எனக்கு எதுவுமே செய்யலைனாலும் என் கூட வந்து நின்று போதும் மாமா. ஆனா இவங்க எதுக்கு எடுத்தாலும் அவங்கள செய்ய வச்சிட்டு இருந்தா அது எனக்கு எவ்வளவு அசிங்கம். பின்னாடி சொல்ல கடன் இல்லையா?
அதுக்குன்னு அத்தை என்ன பண்ணுவாங்க? அவங்களோட நிலைமை உனக்கு தெரியும், மாமாவோட குணத்தை பத்தி உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க மேல கோவப்பட்டு நீ என்ன பண்ண போற?
போதும் மாமா, எனக்கு வெறுத்து போச்சு. அவங்களால எனக்கு அம்மா அப்பான்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. நான் எப்படியோ இங்க வந்துட்டேன். ஆனா பாவம் நிரஞ்சன் இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே மாட்டிட்டு அவன் தான் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
இங்க பாரு மகா, அத்தையோட மனசெல்லாம் கஷ்டப்படுத்தணும்னா நம்ம நல்லாவே இருக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாம் பேசாத, சரியா? அத்தைக்கு ஃபோன் பண்ணி பேசு.
இல்ல மாமா, நான் ஃபோன் பண்ண போறதும் கிடையாது. என் வளகாப்பனுக்கு நீங்க அவங்கள கூப்பிடவும் கூப்பிடாதீங்க. எல்லாரும் என்ன என்ன நினைச்சிட்டாங்க? காசு பணத்துக்கு அலையிறவன் நினைச்சுக்கிட்டாங்களோ, இதை செஞ்சா இவ மாறிடுவா வச்சிருவான்னு சொல்லி. அவங்க கிட்ட நான் எதிர்பார்க்கறது பாசத்தை மட்டும்தான்.
இங்க பாரு, கோவத்துல எடுக்கிற எந்த முடிவும் சரியா இருக்காது. நிதானமா யோசிக்கிற முடிவு மட்டும்தான் சரியா இருக்கும். எனக்கு அந்த வீட்டை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. நீ அதே வீட்டுலதான் இருந்திருக்க. அங்க இருக்கிற சூழ்நிலைகளும் உனக்கு தான் நல்லா தெரியும். அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் உன்னுடைய விருப்பம்.
ஐயா எல்லாமே மாறிடும். இப்ப நீ சோகமா இருக்குன்னு சொல்லி பாரு, மருமவளும் சோகமா இருக்கா. ரெண்டு பேரும் வருத்தப்பட்டா எங்களுக்கும் கஷ்டமா இருக்குல்ல.
ஏண்டி சீதா, டோன்டி சாடி, என்னத்துக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? என்னது டோன்டி சாடியா? அப்படின்னா டோன்ட் சேடா? ஐயோ கன்றாவி. இங்க பாருடி, லிப்பே இல்லை ஹாப்பி வரும், அதே சமயம் சாடியும் வரும். ரெண்டையும் பாலன்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா மட்டும்தான் லைஃபே செம்மையா போகும். ஐயா கடவுளே, கந்தா எங்கேயா இருக்கிற? இப்படி போய் மாட்டி விட்டியேயா, என்னால முடியலையா. இங்கிலீஷ் செத்து போயிடுமோ இல்லையோ, இந்த பேச்ச கேட்டு நாங்க மண்டைய போட்டுருவோம் போல இருக்கு. தயவு செஞ்சு காப்பாத்திரியா என்ன பெத்தவரே.
ஏயா, அதான் அவ என்னத்தையோ சொல்றாள, அதையே கேளுங்க. ஆனா என்ன கன்றாவிய பேசுறான்னு தான் ஒரு வெங்காயமும் புரியல. அதுக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியணும். இங்கிலீஷ் தெரியாத ஒன்ன மாதிரி மட்ட சாம்பிராணிக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது.
ஆமா அத்தை, இன்ன வரைக்கும் நீங்க என்ன சொன்னீங்க?
அந்த வந்து மாப்பிள்ள லிப்பே இல்லை, ஹாப்பி வரும், அதே சமயம் சாடியும் வரும்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா இங்க ஒரு மிதி வரும்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
கழுதுகிட்ட போய் யாரும் உன்னை கற்பூரத்தை காட்ட சொல்லல. நவுரு.
இங்கிலீஷை தப்பு தப்பா பேசினா மட்டும்தான் கத்துக்க முடியும்னு சொன்னாங்க. ஆனா இப்படி தப்பு தப்பா பேசினா இங்கிலீஷ் வாழாது, செத்து போயிடும். அதுவும் குழி தோண்டி அதுவே தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிடும்.
சரியா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலியை எடுத்து கோத்து வச்சிருக்கோம்ல, அதை மருமக கழுத்துல கட்டி விடு.
ஓ, அப்படின்னா அண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணமா?
ஏன் இல்ல ஏன்னு கேக்குறேன். ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டே பல பாடு, இதுல ரெண்டாவது கல்யாணம் வேறயா?
நீங்க எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அத்தனை கல்யாணத்துலயும் பொண்ணு நான் தான்.
ச சிரிச்சது போதும். கூடி டீமே கோயிங்கு வேலையை ஆரம்பிக்க. Good time going. இதோட பிள்ளைங்களுக்கு பிடிச்ச எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒளிஞ்சு இதுக்கப்புறம் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்.
அதெல்லாம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்கம்மா.
கீதா மாப்பிள்ள ஆப்பி மாறிடு லைப்பு. எவ்வளோ அன்பா ஆப்பு மாறிடு லைப்பு சொல்லியிருக்கேன். ஒரு தங்குசு சொல்கிறானா ஒரு வெங்காயமும் இல்லை. இவெல்லாம் படிச்சானா படிக்கலையான்னு கூட தெரியல. ச ச ச ச.
மாப்பிள்ள சீதா, இது ஆடி பெருக்குக்கு எங்களால முடிஞ்ச சின்னது, இந்தாங்க ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க. எதுக்கு மாமா இதெல்லாம்? இல்ல மாப்பிள்ள, தாலி பிரிச்சு கோக்கும்போது எங்களால முடிஞ்சது செய்யணும். தட்டு தாம்பலம் வச்சு எல்லாத்தையும் அழைச்சு கொடுக்கணும். ஆனா நம்மளால அப்படியெல்லாம் பண்ண முடியல. அக்கம் பக்கத்துல யாரையும் கூப்பிட முடியல இருக்கிற சூழ்நிலைக்கு. எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன இது, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கங்கய்யா. அதானே மருமக வீட்டிலேருந்து சீர்ச்சனத்தையெல்லாம் வருதுன்னா விட்டு வாங்கிலாம் தொக்கா பிடிச்சி இழுத்துருவாங்களே.
சீதா வாங்கிக்க. சரி, எல்லாமே சிறப்பா முடிஞ்சிருச்சு. எல்லாரும் கை கழுவிட்டு வாங்க, சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு, சாப்பிடலாம்.
எம்மாடி சீதா, எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு வாங்கம்மா.
மச்சான் வாங்க மச்சான்.
இந்த கிப்பி மண்டை. நான் ஒன்றும் கிப்பி மண்டை கிடையாது. ஏன் கூப்பிட்டீங்க? ஐ பிப்பாரு டல்க்கு ஒய் you are லாப்பு. ஆத்தி எங்கேயோ போன மாரியத்தை ஏன் மேலே வந்து ஏற தன் கதையை இப்போ என்கிட்ட வந்துருச்சு. ஏய் டல்லு, ஒய் you லாப்பு.
அது வந்து அத்தை, உங்களை மாதிரி இங்கிலீஷை என் உலகத்தில் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. அதான் என்னோட அளவுக்கு யாரும் இங்கே இங்கிலீஷெல்லாம் டாக்கு பண்ணுறது இல்லை. இருந்தாலும் நீ என்கிட்ட கற்றுக்க, சரியா? ஆ சரிங்க அத்தை, உங்ககிட்டயே கற்றுக்கிறேன். உனக்கு காலேஜில் கூட ஏதாவது டோட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, என்கிட்ட வா, நான் சொல்லி தரேன். காலேஜில் எந்த டோட்டாக இருந்தாலும் உங்ககிட்டயே கேட்குறேன் அத்தை. சரி சரி. என்னங்க ஐயாவுக்கு உண்ட மயக்கமா?
உண்ட மயக்கமா? வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன், என்னால முடியல, நவரவும் முடியல, படுக்கவும் முடியல.
இதுக்கு தான் சொல்றது அளவா சாப்பிடணும்னு. கிடைக்குதேன்னு சொல்லி லபுக்கு லபுக்குன்னு இறக்குனா இப்படிதான் ஆகும்.
அட நான் வேற செமிக்க மாட்டேங்குதுன்னு இருக்கேன், இதுல நீ வேற ஏதாவது ஒண்ணு பண்ணு.
என்னத்த பண்றது, வயித்தை தான் நோண்டி வெளியெல்லாத்தையும் எடுக்கணும்.
பாத்தியா வயிறு ஃபுல்லா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன், இதுல நீ வேற.
கொஞ்ச நேரம் கழிச்சு சுடுதண்ணி வச்சு தரேன், கொஞ்சம் ஜீரகம் போட்டு அது குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது சரி, நீ தான் என் அளவுக்கு சாப்பிட்ட, ஆனா நீ மட்டும் எப்படி குத்துக்கல்லாட்டம் இருக்க?
டேய் சோடா புட்டி, அப்படியே கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன்னு சொல்லிட்டேன். சாப்பிட்றது அதுவும் பொண்டாட்டி சாப்பிட்றது கண்ணு வைக்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்ல?
அடி பாவி, என்னடி பொசுக்குன்னு புருஷனை மரியாதை இல்லாம பேசிப்புட்ட?
பின்ன என்னம்மா, என்னைக்காவது சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டா உடனே கண்ணு வச்சா?
பொண்டாட்டி சாப்பிடும்போது புருஷங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா போதும், பொண்டாட்டிங்களுக்கு எங்க இருந்துதான் வருது இந்த கோவம்னு தெரிய மாட்டேங்குதுப்பா.
அத்தே துருவா, அங்க பாருங்கடா, உங்க அப்பாயி வந்துட்டாங்க. அப்பாயின்னு கூப்பிடுங்க.
என்னம்மா உங்க பேரன் கூப்பிடுறா, நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க? மா,
அவனுக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா என்கிட்டயே காசு எடுத்து நீட்டுவான். அவன் கையை அப்படியே புடிச்சு கடிச்சு எடுத்திருப்பேன் இன்னைக்கு.
என்னத்த, என்ன ஆச்சுத்த?
ஏமா எல்லா வீட்டுக்கும் செஞ்சதை கொண்டு போய் கொடுக்கறேன்னு தானே போனீங்க, அதுக்குள்ள ஏன் என்ன கோபம்? அப்படி நீங்க கோவப்பட்டு நாங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
எம்மாடி என்னமாச்சு?
ஏங்க, அன்னைக்கு நீங்க அவனை அடிக்கும் போது கூட நான் ஐயோ பாவமே நம்ம தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினைச்சிட்டு வருத்தப்பட்டேங்க. ஆனா நீங்க அடிச்சதுல தப்பே இல்லை, இன்னும் 4 அடி சேர்த்து விட்டுருக்கணும்.
யாரம்மா சொல்லிட்டு இருக்கீங்க?
எல்லாம் அந்த கஞ்ச பிசினாரினா.
அத்தை, சின்ன மாமாவையா சொல்றீங்க?
சின்ன மாமாவா? அவன் சரியான சுயநலவாதியான மாமா.
என்னம்மா அப்படி என்ன ஆச்சு?
ஏங்க, சம்மந்தி அம்மா வீட்டுக்கு செஞ்சதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு சரி அவங்க வீட்டுக்கும் போய் பண்டம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு போனால் வீடெல்லாம் கூட்டலை வைக்கல அப்படி அப்படியே கிடந்துச்சு. ஏன்டி இப்படி இருக்கேன்னு கேட்டால் எனக்கு மனசே சரியில்லைக்கான்னு சொன்னான். இவன் நிரஞ்சன் பக்கம் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கான். சரி எல்லாம் போய் குளிச்சு கிளம்புங்க, நான் கொண்டு வந்திருக்கேன் எல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவன் உள்ளே இருந்து வந்து இந்தா காசு அப்படின்றாங்க.
காசெல்லாம் கொடுக்கற அளவுக்கு காசு வச்சிருக்காரு அவரு.
நீ வேற துரை கம்முன்னு இரியா. போய் கொடுக்குறேன். என்ன சொல்றான், என்ன சொல்லி கொடுக்குறான்? உங்க புருஷன் இதை கொண்டு வந்து கொடுத்ததுக்கும் பின்னாடி வட்டி போட்டு குட்டி போட்டு என்கிட்ட காசு கேட்பாரு, அதனால கொண்டு வந்து கொடுத்ததுக்கு காசை வாங்கிட்டு போங்கன்றான். நான் காசுக்கு அங்கே போய் நிற்கிறேன்.
அந்த ஆளை பத்தி தான் நமக்கு தெரியும்ல, விடுமா.
என்ன அவனா பெரிய ஆளு, வந்த கோவத்துக்கு சடீர்னு ஒன்று விட்டேன் பாருங்க கன்னத்துல. வீட்டுக்குள்ள போய் கதவு பூட்டிக்கிட்டான். இன்னைக்கு மட்டும் உலக்கையோ இல்லை இந்த ஏதாவது ஒன்று கிடைச்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு அவன் மண்டைக்கு பொங்கல் வச்சிருப்பேன்.
ஏமா உங்க கோவத்தை பத்தி துருவா கூட சிரிக்கிறாமா.
நான் பட் வயிற்றுச்சல பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா இருக்குல்ல?
அத்தை, நிலாவை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் அத்தை வாய் வலிக்கும்.
ஓ அப்ப அவன் இல்ல நான் நாயா?
ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்லல அத்தை.
எனக்கு ஆத்திரமே அடங்கல. அவன் மட்டும் என் கையில சிக்கனா அவனை ஒரே தான் அவன் மண்டைக்கு பொங்கல் வைக்கணும். அது மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு இருக்குது. வெளியே வருவான் வருவான்னு பார்த்தேன், வெளியே வந்து கண்ணை காட்டல, அவன் கதவை இழுத்து பூட்டிக்கிட்டான். வந்த கோத்துக்கு கதவை சும்மா தட்டு தட்டுன்னு உடச்சே எடுத்திருப்பேன். சரி என்ன பண்றது, இவன் முகத்துக்கோசரம் விட்டுட்டு வந்துட்டேன் அவனை. டேய் நீ வேறடா, நேரம் கட்ட நேரத்துல சூப்பரு கீப்பருன்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோர் குமார் கமலிஷா. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஹரிஹரன் சஷ்டிகாஸ்ரீ. இவருக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பிரகாஷ் பிரியா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்.